அனைவருக்கும் வணக்கம். சைன் இந்தியா மக்கள் சேவை மையம் வேலைக்கு ஆட்கள் தேவை மற்றும் யூடியூப் சேனல் மாற்றம் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு செய்தியாளர்கள் தேவை. எனவே அனைத்து மாவட்டங்கள், தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்கள், 38 மாவட்டங்களும் 1,12,500 கிராமங்களில் வார்டுகளிலும் 12,500 கிராமங்களிலும் எனக்கு ஆட்கள் தேவை. விருப்பமுள்ளவர்கள் அனைவரும் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய ஃபோன் நம்பர் 8883148883. வாட்ஸ்அப்பில் அழைக்கவும். Phone number 9092060506, 9092060506. இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் தொடர்பு கொண்டு ட்ரஸ்ட் அண்டு யூடியூப் சேனலுக்கு வேலைக்கு சேருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திறமைக்கு மட்டுமே முதலிடம். அனைவரும் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.